إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம்ம எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் பிறக்க செய்தான். அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள், அவருடைய துவாவை பெற்று உண்மையான சுன்னத்து வல் ஜமாஅத்திலே வாழும் காலமெல்லாம் பெருமானாருடைய நேசர்களாக வாழ்ந்து சுவனத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் நம் குடும்பத்தாருக்கும் தந்தருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு சிறு கருத்தை, ஒரு சிறு ஹதீஸை இந்த இடத்திலே நாம் நினைவு கூறுவோம். திருமதியிலே ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே, நசையிலே, பைஹகி, தபரானி போன்ற கிதாபுகளும் இடம்பெற்றிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுப்பிப இலைய மினத் துன்யா அன் நிசாஉ வத்தீபு வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாத் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகில் இருந்தும் எனக்கு மூன்று வஸ்துக்கள் பிரியமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. மூன்று வஸ்துக்களை இந்த உலகில் அல்லாஹ் எனக்கு பிரியமாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஹுப்பிப இலைய மினத் துன்யா அன் நிசாஉ, ஒன்று மனைவிமார்கள், வத்தீபு இரண்டாவது நறுமணம், வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாத், என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே ஆக்கப்பட்டிருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அன்பர்களே, பெரியார்களே, நாம் யோசிக்கலாம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த மூன்று வஸ்துக்களை கூறினார்கள்? எத்தனையோ கோடி வஸ்துக்கள் உலகிலே இருக்க, நண்பர்களை சொல்லியிருக்கலாம், வீடு வாசலை சொல்லியிருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணம் எனக்கு மிக பிரியமானது என்று சொன்னார். அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம், மனைவிமார்கள் எனக்கு உவப்பானவர்கள், எனக்கு பிரியமானவர்கள் என்று கூறினார்கள். மூன்றாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே என் மன கண்களுக்கு குளிர்ச்சி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வைத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இப்படி சொன்னார்கள் என்பதை நாம் சற்று ஆழ்ந்து யோசித்தால் இந்த வாழ்க்கைக்கு உண்டான தத்துவங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிய முறையிலே சொல்லியிருக்கிறார். நறுமணத்தை பெருமானார் சொன்னார்கள். ஒரு மனிதன் அவன் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய வஸ்துக்களில் நறுமணம் ஒன்று. ஜும்ஆ தொழுகைக்கு வருகிற பொழுது வீட்டிலே உண்டான நறுமணங்களில் மிகச் சிறந்த நறுமணத்தை, அத்தியபுமா இந்தக்கும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நறுமண பொருட்களில் மிக நல்லதோர் நறுமணத்தை நீங்கள் உடலிலே தடவிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, ஒரு மனிதனுக்கு நாசிக்கு இனிய நறுமணம், வாய்க்கு இனிய சுவை மிகுந்த பொருட்கள் இருக்கிறது, உணவுப் பொருட்கள் உயர்ந்த பொருட்கள் இருக்கிறது, காதுக்கு இனிய இசைகள், காதுக்கு இனிய குரல்கள் இருக்கிறது, இனிமையான குரல்கள். இதையெல்லாம் சொல்லாமல் எத்தனையோ வஸ்துக்கள், வீடு வாசல், இதெல்லாம் சொல்லாமல் நறுமணத்தை ஏன் பெருமானார் குறிப்பிட்டார்கள் என்பதை நாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பாருங்க அன்பர்களே, உணவு சாப்பிட்றோம். இப்போ இன்று மதியம் லுஹர் தொழுது விட்டு வீட்டுக்கு செல்கிறோம், ஜும்மா தொழுது விட்டு வீட்டுக்கு செல்கிறோம். உயர்ந்த உணவுகள் நமக்காக செய்து வைத்திருக்கிறார்கள். மட்டன், சிக்கன் எது வேணால் செஞ்சு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நாம் சாப்பிட்டா நம்ம வயிறு நிறையும், நாம் சந்தோஷப்படுவோம். இதனால் நம் மகிழ்ச்சி அடையலாம். வேண்டுமானால் நமக்கு சமைத்து கொடுத்தவர்கள், விருந்து வைத்தவர்கள் மகிழ்ச்சி அடையலாம், அவ்வளோதான் கிடைக்கும். உயர்ந்தமான உயர்ந்த வீட்டிலே ஒரு அறையிலே நாம் ஏசி போட்டு வைத்திருந்தோம், குளிர்ச்சி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த குளிர்ச்சி எனக்கு தான் கிடைக்கும், இன்னொருத்தருக்கு கிடைக்காது. பெட்டு போட்டு உயர்ந்த மெத்தைகள் போட்டு வைத்திருக்கலாம், ஃபோம் பெட்டு, படுப்பதற்கே இதமாக. அது நான் தான் மகிழ்ச்சி அடைவேன். நான் ஒரு ஆடை அணிந்தேன், அந்த ஆடை எனக்கு கதகதப்பையும் இனிமையும் உண்டாக்கும். அதனால் இன்னொருத்தருக்கு எந்த பலனும் கிடைக்காது. இப்படி எல்லாமே எடுத்துங்களேன். நான் ஒரு செருப்பு போட்டேன், எனக்கு தான் அந்த செருப்பு பாதுகாப்பு, இன்னொருத்தருக்கு அது பாதுகாப்பு கொடுக்காது. ஒரு வீடு கட்டினேன், எனக்கு அந்த வீடு வாசல் உபயோகமாக இருக்கும், இன்னொருத்தருக்கு உபயோகமாக இருக்காது. இது எல்லாமே நாம் உலகில் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்தால், நான் எதை பணம் செலவழித்து எனக்காக பெற்றுக்கொள்கிறேனோ அது எனக்கு நன்மை அளிக்கிறது, இன்னொருத்தருக்கு நன்மை அளிப்பதாக தெரியவில்லை. ஆனால் ஒன்னே ஒன்று தான், உனக்கு எந்த அளவு நன்மை அளிச்சோ அதே மாதிரி அடுத்தவங்களுக்கும் கொடுக்கும். அது என்னங்க நறுமணம் பார்த்தீங்களா? கடையில் போய் நீங்கள் அத்தர் வாங்குறீங்க, அது அப்படி வச்சு சட்டையெல்லாம் பூசிக்கிட்டு துண்டெல்லாம் பூசிக்கிட்டு வந்து பள்ளிவாசல் நுழையிறீங்க, எல்லாருக்கும் நறுமணம். உங்களுக்கு எந்த அளவு வாசனை கொடுக்கிறதோ, இங்கே காசு கொடுத்து வாங்கினதுனால எந்த வாசனை கொடுத்தோ அதனால உங்களுக்கு அதிகமான வாசனையும், பக்கத்துல ஒரு கம்மியான வாசனை, அவர் காசுலாம் கொடுக்கல, இலவசமாக தான் அவருக்கு கிடைக்குது, அதனால அவர் கம்மியான வாசனை அப்படி இருக்கவே இருக்காது. இது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் அத்தர் பூசினீங்கன்னா உங்களுக்கு என்ன வாசனை அடிக்குதோ அதே வாசனை தான் எல்லாருக்குமே அடிக்கும். நீங்கள் அழகான நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு உள் நுழைந்தால் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர் மனசும் சந்தோஷப்படும். உங்களுக்கு எந்த அளவு வாசனை அடிக்கிறதோ அதே வாசனை அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். அதனால அது ஒரு தனி இபாதத்தா போயிடுது. நீங்கள் வீட்டில் குளிச்சிங்க, நீங்கள் வீட்டில் ட்ரெஸ் மாத்துறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு. அத்தர் பூசுனீங்க, அத்தரோடு பள்ளிவாசலுக்கு வர்றீங்க, மனசை நீயத்து வச்சுருக்கீங்க. ஷேக் நாயகம் ஷம்சுல் ஆரிஃபீன் சர்க்கார் ஃபைசு நாயகம் சொல்லுவாங்க, நீங்கள் அத்தர் எடுத்து போடுகிற பொழுது, நறுமணத்தை போடுகிற பொழுது, யா அல்லாஹ், இதன் காரணமாக எத்தனையோ முஸ்லிமான நண்பர்கள், என்னுடைய சகோதரர்கள் சந்தோஷப்படுவாங்க அல்லவா, மன மகிழ்ச்சி அடைவார்கள் அல்லவா, அதற்காக தலவுகிறேன் என்ற நியத்திலே தலவினால் அது உங்கள் உடலிலே நறுமணம் வீசிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் நன்மை கிடைத்து கொண்டே தான் இருக்கும், சவாபு கிடைத்து கொண்டிருக்கும் என்று சொல்வார்கள். ஒரு நறுமணத்தை நீங்கள் ஒரு நூறு ரூபாய் கொடுத்து வாங்கி அதை பூசிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்தீர்கள் என்றால், மக்களுக்கு மத்தியிலே வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த சபையே மனம் பெறுகிறது. உங்கள் ஒருவருடைய செலவு செஞ்சது நீங்கள் ஒருத்தங்க தான், நூறு பேருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நறுமணத்தை கமழக்கூடியதாக அல்லாஹ் தஆலா ஆக்கிறான். எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு மத்தியிலே வை, நீ மட்டும் திங்கிறதுல அர்த்தம் இல்லை. ஒரு இன்பத்தை அல்லாஹ் உனக்கு கொடுத்த காசை நீ மட்டும் அனுபவிக்கிறதுல ஒன்றும் இல்லை, எல்லோருக்கும் சேர்ந்து அதை கொடு, எல்லோருக்கும் பகிர்ந்து கொடு. அதுல அந்த அத்தர் ரொம்ப பிரியமா இருக்கு. அதனாலதான் மொத்த உலகத்துல அத்தர் ரொம்ப பிரியம்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ வீடு கட்டினா நீ அனுபவிப்ப, இன்னொருத்தருக்கு உதவாது. இப்பெல்லாம் வீட்டுக்கு முன்னாடியே காம்பவுண்டு போட்டுடுறாங்க. முந்திலாம் வீடு கட்டுகிற பொழுதே பத்தடி உள்ள தள்ளி கட்டி வீட்டு வாசலில் திண்ணைகள் அமைத்து வழிப்போக்கர்கள், செல்லக்கூடியவர்கள், ஏழைகள், வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் ஓய்வெடுப்பதற்காக வேண்டி இடம் அமைத்து கொடுத்திருப்பார்கள், திண்ணை அமைத்து கொடுத்திருப்பார்கள். அதில் மனிதர்கள் மட்டுமல்ல, தெருவில் செல்லக்கூடிய ஆடுகளும் ஓய்வெடுத்துக் கொள்ளும். சில நேரங்களில் தெருவில் செல்லக்கூடிய நாய்கள் கூட ஓய்வெடுத்துக் கொள்ளும். அதற்கும் அல்லாஹ் தஆலா சவாபு கொடுப்பான். ஒரே ஒரு எறும்புக்கு நீ உணவளித்தாலும் அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள், யார சொல்ல உணவளிப்பதை பற்றி இவ்வளவு தாங்கள் சொல்லுகின்றீர்களே, யாருக்கு உணவளிப்பது நமக்கு நன்மை என்று கேட்டார்கள். பெருமானார் சொன்னாங்க, லிகுல்லி ரீ ரத ரீ கபிதின் ரதபின், ஈரக்குலையுடைய எந்த பிராணிக்கு உணவளித்தாலும் உன் நன்மையிலே சேர்க்கப்படும் என்று சொன்னார்கள். ஒரு நாய்க்கு தண்ணீர் ஊற்றினாலும் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஒரு எறும்புக்கு நீ ஒரே ஒரு அரிசி போட்டாலும் அது பசியோடு இருக்கலாம் சாப்பிடலாம் என்று போட்டாலும் உனக்கு நன்மை கிடைக்கும். வீட்டு வாசலில் கொஞ்சம் தண்ணீர் பிடித்து வைத்திருந்தாய், தெருவிலே செல்லக்கூடிய யார் வளர்க்கக்கூடிய ஆடோ மாடோ ஒரு நாயோ தண்ணீர் குடித்தாலும் உனக்கெல்லாம் சொர்க்கம் கொடுத்து விடுகிறான் நண்பர்களே. அப்போ உன்னால் உலக மக்களுக்கு என்ன பலன் பெற்றது? இன்று நாம் எப்படி வாழக்கூடாது அன்பர்களே? நான் சம்பாதிப்பது எனக்கு பலன் தர வேண்டும், நான் சம்பாதிப்பது என் மனைவிக்கு பலன் தர வேண்டும், என் பிள்ளைகளுக்கு பலன் தர வேண்டும், நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அழகான வீடுகளிலே, அழகான கார்களிலே, அழகான வாகனங்களிலே, அழகான ஆடை அணிகலன்களிலே, அழகான உணவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரரோ எதிர் வீட்டுக்காரரோ அடுத்த வீட்டுக்காரரோ எப்படி இருக்கிறார் என்று கவலைப்பட தேவையில்லை என்பது மனித இனமே அல்ல, முஸ்லிமே அல்லன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்கிறான் என்று தெரிந்தும் நீ உண்டால் நீ முஸ்லிமே இல்லை என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் வீட்டிலே நல்லது விஷயம் செய்கிற பொழுது உங்கள் அருகில் உள்ளவர்களையும் கவனித்துக் கொள்ளுங்கள், உங்கள் பக்கத்தில் உள்ளவர்களையும் கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஜும்மாவுடைய நாள் அன்பர்களே, நாம் வீடுகளே செல்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா வீட்டிலும் ஜும்மாவுடைய நாள் மற்ற நாட்களை விட விசேஷமாக ஏதாவது ஒரு பொருளை எடுக்கிறோம். கறியோ மீனோ முட்டையோ ஏதோ நம்ம வீட்டில் மற்ற நாட்களை விட சற்று விசேஷமாக செய்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாஹது பிஹி ஜீரானக்கும், அப்படி உங்கள் வீட்டிலே நல்ல விஷயங்கள் செய்கிற பொழுது, வெள்ளிக்கிழமை என்றல்ல என்னைக்கிழமை எல்லாம் ஒரு நல்ல பொருட்களை நீங்கள் செய்கிற பொழுது அதில் ஒரு பகுதி உங்கள் அருகில் உள்ளவர்கள், உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள ஏழைகளை தேடி கொண்டு போய் கொடுங்கள் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள் வீட்டில் ஆக்குறீங்களா, என்ன குறைஞ்சு போயிட போயுது, ஒரே ஒரு துண்டு கறி ஒரு கொற்றால போட்டு கொஞ்சோண்டு சால்னா ஊற்றி கொண்டு போய் உங்க தெருவில், உங்களுக்கே தெரியும் எத்தனை பேர் ஏழை மக்கள் இருக்கிறார்கள், கணவனை இழந்த விதவைகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், தந்தை இழந்த எத்தீம்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், வருமானம் இருந்தும் கணவர் இருந்தும் தந்தை இருந்தும் வருமானம் குறைவாக உள்ளவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க நமக்கே தெரியும். அந்த வீடுகளுக்கு கொண்டு போய் நீங்க கொடுங்க. கொடுத்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அந்த பரக்கத்துல நீங்க சாப்பிட்ட மிச்ச சொத்துல கேள்வி கணக்கு கேட்க மாட்டான். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா மன்னிச்சிடறான். அல்லாஹ் தஆலா நீங்க வீட்டுல பத்து பேர் சாப்பிடுறோம், ஒருவர் சொன்னக்கூடிய உணவை ஒருவர் உண்ணக்கூடிய சால்னாவை கொண்டு போய் நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த மொத்த பேர் அல்லாஹ் ஜல்ல ஷானு மன்னிச்சிடறான். அன்பர்கள், அல்லாஹ் கருணை காட்டுறான். இன்னும் சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உனக்கு அப்படி கொடுக்க மனசு வரலையா? வீட்டுல பத்து பேர் இருக்கிறீங்க, பத்து பேருக்கு தான் நீங்க இன்னைக்கு சால்னா வச்சிருக்கிறீங்க, வேற ஒன்றும் செய்ய வேணாம், ஒரு கிளாஸ் தண்ணியை ஊத்து. அதுல சால்னா சோறு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு கொற்றால தண்ணி எடுத்து அந்த சால்னால ஊற்றி ஒரு கிண்டு கிண்டு. இப்போ அந்த ஒரு கொற்றாவை எடுத்து எவ்வளோ தண்ணி எடுத்தியோ அவ்வளோ அந்த சால்னாவை எடுத்து கொண்டு போய் பக்கத்து வீட்டு கொடு. என்ன சொன்னாங்க பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ எளிமையான வழி, நம்ம சொர்க்கம் போறதுக்கு வழி சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ செஞ்ச அமல்கள், நீ செஞ்ச தொழுகை, நீ செஞ்ச ஹஜ்ஜு, நீ செஞ்ச உம்ரா, நீ செஞ்ச திக்ரு, நீ செஞ்ச ஃபிக்ர்கள், நீ செஞ்ச இபாதத்துக்கெல்லாம் ஒரு பக்கம், நீ அடுத்தவருக்கு சால்னா கொடுத்தியே, ஒரு நாய்க்கு தண்ணி ஊத்தையே, சொர்க்கம் கொண்டு போய் சேர்த்துருவோம், உன்னைய சொர்க்கத்துக்கு கொண்டு போறது காரணமாயிரும். பெருமானார் சொன்னாங்க, நீ செலவே பண்ண வேணாயா, நீயே சிண்டு சாவு. ஒன்னே ஒன்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு கொற்றால தண்ணியை ஊத்து உன் சால்னால, ஒரு கிண்டு கிண்டு அதை ஒரு கொற்றால ஊத்தி கொண்டு போய் ஏழை மக்களை உன் பக்கத்திற்கு ஏழை மக்களுக்கு கொடு, உன்னை அல்லாஹ் மன்னிச்சிடறான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம அன்பர்களே, அடுத்தவர்களுக்கு கொடுப்பதை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த அந்த காலத்தில் யாருமே தெருவிலே பட்டினி இல்லாத அளவுக்கு அந்த மக்கள் அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருந்தது. என்னைக்கு இந்த மனுஷன் ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சானோ எல்லாம் காலையில் மிஞ்சனா இட்லி ஃப்ரிட்ஜில் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு, ஏன் ஒரு வீட்டுக்கு போகிறோம், பக்ரீத்தில் ஆக்கிற ஆடு ரபி லெவலில் கொடுக்குறாங்க, நாலு மாதம் கழிச்சு கொடுக்குறாங்க. என்னப்பா இது இத்தனை மாதம் கழிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒன்றும் கல் மாதிரி ஆயிருங்க, ஒன்றும் செய்யாது, மனசு கல்லாயிருச்சு.
கறி கல்லாகல, உன் மனசு கல்லாயிடுச்சு. ஆடு அறுத்தா நம்ம வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் வைப்பாங்க, அன்னைக்கு சால்னா வைக்கிறதுக்கு அவிக்கறி வைக்கிறதுக்கு வச்சுக்குவாங்க, மிச்சத்தை அள்ளி கொடுத்துருவாங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாத காலத்தில் எந்த பையன் ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சா நல்லா நாசமாக்கட்டும் அவனை எல்லாம் கொண்டு போய் உள்ள வச்சு ஆறு மாசம் கழிச்சு பக்ரீத்து கறின்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நண்பர்களே, குள்ள அள்ளி கொடுக்குற மனசு இல்லாமல் போயிடுச்சு. பெருமானார் சொன்னார்கள், நீ நல்ல உணவை வீட்டிலே தனியாக உட்காந்து சாப்பிடாத, நாலு பேர் கொடுக்காம திங்காத, நீ தண்ணியை ஊற்றியாவது அதை கலந்து சால்னாவாக்கி கொண்டு போய் கொடு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீ உனக்கு வாழ்றதுக்கு மட்டும் அல்லாஹ் உன்னை படைக்கவில்லை. அல்லாஹ் தஆலா உன்னை செல்வந்தனாக இன்று யாரிடத்திலும் கையேந்தாமல் உண்ணக்கூடிய உணவை உனக்கு அல்லாஹ் கொடுத்தானே, எதற்காக வேண்டி கொடுத்தான் அல்லாஹ் தஆலா? நீ மட்டும் சாப்பிட்றதுக்கு இல்லை, அந்த ஊரில் யாரெல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறாங்க பாரு, யாரெல்லாம் அந்த ஊரிலே சாப்பிடாமல் இரவு படுக்க செல்கிறார் என்று பாரு, யாரெல்லாம் அன்று நல்ல உணவு அந்த வீட்டிலே சமைக்க முடியவில்லை. எத்தனையோ பேர்கள் நம்ம ஊரிலேயே வீட்டிலே நல்ல அரிசி வாங்குவதற்கு கூட காசு இல்லாமல் ரேஷன் அரிசியை மட்டும் வாங்கி, இலவச அரிசியை வாங்கி அதை மட்டும் பொங்கி வெறும் பருப்புல சால்னா வச்சு சாப்பிடணும் இல்லையா நம்ம ஊர்ல? நாம வீட்டில் உட்கார்ந்து உயர்ந்த அரிசியை எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா அரிசி வாங்கி பாசுமதி அரிசி வாங்கி பிரியாணி சாப்பிட்றையே, ஒரே ஒரு கொற்றாவை சால்னா கொண்டு போய் கொடுத்தா என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காண்பித்தார்கள். எனவேதான் நறுமணம் எனக்கு ரொம்ப பிரியமானது. காரணம் என்ன தெரியுமா? அந்த நறுமணத்தை நீ பூசிக்கொண்டாலும் நூறு ரூபாய் செலவு கழிச்சு நீ பூசிக்கிட்டாலும் சரிதான், ஊர் மக்களுக்கே பலன் தரும். உனக்கு எந்த வாசனையை கொடுத்ததோ அதே வாசனையை அடுத்தவருக்கு கொடுக்கிறது அந்த நறுமணம் என்பதை பெருமானார் என்ன அழகா சொன்னாங்க. ஏழை என்று பார்க்காது, பணக்காரன் என்று பார்க்காது. ஏழைக்கு கம்மியான வாசனை அடிக்கும், பணக்காரனுக்கு ரொம்ப கூட வாசனை அடிக்கும். அப்படி இல்லை, ஏழை என்றோ பணக்காரன் என்றோ ஆண் என்றோ பெண் என்றோ சிறுவன் என்றோ பெரியவர் என்றோ வித்தியாசம் இல்லாமல் அத்தனை பேருக்கும் அந்த நறுமண வாசனை கொடுக்கும். ஏன் நீ வீட்டில் நறுமணம் பூசி பள்ளிவாசலுக்கு வருகிறாய், பள்ளிவாச வாசல்ல அஞ்சு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க முசாஃபர், அவங்களுக்கும் வாசனை கொடுக்கும். அவங்க ஏழைகள் அவங்களுக்கும் அந்த நறுமணம் வாசனை கொடுக்கும். அதனால தான் இந்த மக்கள் அனுபவிக்கக்கூடிய வஸ்துக்கள்லே நறுமணம் எனக்கு ரொம்ப பிரியமானது என்று சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள் அந்நிசா, மனைவிமார்கள் பிரியமானவர்கள் சொன்னார்கள். அதையும் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்ன அன்பர்களே, பெருமான ஏன் மனைவிமார்கள் சொன்னாங்க? அன்பர்களே, ஒருத்தன் வசதியானவனா இருக்கிறான், காசு இருக்குது, அவர் வீடு பெருசா இருக்கும். ஒருத்தர் வசதி கம்மியா இருக்கிறாரு, அவர் வீடு சின்னதா இருக்கும். அருவா வசதி குறைவா இருக்கிறார், ஒரு வாடகை வீடா இருப்பார், ஒரு ஓட்டு வீடா இருக்கலாம், ஒரு குடிசை வீடா இருக்கலாம். இவைகள்ல வீடுல மனுஷனுக்கு வித்தியாசம் இருக்கலாம். உயர்ந்த வீடுகளில் ஒருவன் அழகான ஏசி, அழகான ஃபோம் மெத்தைகள்லாம் போட்டு வாழலாம். அப்போ ஒருவன் குடியிருக்கக்கூடிய வீடுகளிலே ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இருக்கலாம். செல்லுகிற வாகனங்களில் ஒருத்தர் நடந்து செல்லலாம், ஒருத்தர் சைக்கிளில் போகலாம், ஒருத்தர் பைக்கில் போகலாம், ஒரு சொகுசான காரில் போகலாம், ஒரு ஆடி காரில் ஆடிக்கிட்டே போகலாம். அப்போ இதெல்லாம் வித்தியாசம் இருக்கிறது. அனுபவிக்கக்கூடிய பொருட்களில் வித்தியாசம் இருக்கிறது. அணியும் ஆடைகள் கூட வித்தியாசம் இருக்கலாம். ஒருவர் சாதாரண ஆடை அணியலாம், ஒருத்தர் உயர்ந்த, ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு சேலை இப்போ இரு இரநூறு ரூபாய்க்கும் சேலை விற்குது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் சேலை விற்குது, இருபதாயிரம் ரூபாய்க்கும் சேலை விற்குது. அப்போ துணி நூறுரூவா மீட்டரும் துணி விற்குது, இரநூறுவாய்க்கு விற்குது, ஆயிரம் ரூபாய்க்கு விற்குது. இதில் வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று எல்லாருக்கும் சமமா பெருமை அல்லாஹ் தஆலா வாக்கி வச்சிருக்கான். அது என்ன? மனைவி. கோடீஸ்வரன் வீட்டில் அவன் படுத்திருக்கும் பங்களா பெரிய பங்களாவா இருந்தாலும், அவன் இருக்கக்கூடிய கட்டல் ஒரு லட்சம் ரூபாய் கட்டல் வாங்கி போட்டிருந்தாலும் கூட அவனும் அவன் மனைவி என்ன சந்தோஷம் பெறுகிறார்களோ அதையே குடிசை வீட்டில் அவனும் அவன் மனைவி சந்தோஷம் பெறுவார்கள். குடிசை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏழையும் அவன் மனைவி வீட்டில் என்ன சந்தோஷம் பெறுகிறானோ அதை விட உனக்கு ரெண்டு மடங்கு கிடைக்காது, அதை விட நாலு மடங்கு சந்தோஷம் இல்லை உனக்கு. உன் மனைவிடத்தில் என்ன சந்தோஷமோ என்ன மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்கிறாயோ அது ஏழை என்று பார்ப்பதில்லை, பணக்காரன் என்று பார்ப்பதில்லை, ஊரிலே தலைவர் என்று பார்ப்பதில்லை, தொண்டன் என்று பார்ப்பதில்லை, அதிகாரி என்று பார்ப்பதில்லை, எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா சமமாகத்தான் வைத்திருக்கிறான். அது எல்லோருக்கும் பொதுவானது. உனக்கு உன் மனைவியிலே என்ன சந்தோஷத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ கோடீஸ்வரனுக்கும் அதுதான், ஏழைக்கும் அதுதான், குடிசை வாசிக்கும் அதுதான், தெருவில் பிச்சை எடுக்கிறவனுக்கும் அவன் மனைவிட்டு அந்த சந்தோஷம் கிடைக்கும். இது எல்லோருக்கும் உலக மக்கள் அத்தனை பேருக்குமே பொதுவானது. அதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இப்படி எல்லோருக்குமாக சேர்ந்து ஒன்று அல்லாஹ் கொடுத்தது என்று சொன்னால் அது நறுமணம், அடுத்து திருமணம் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால திருமணம் ரொம்ப உபயோகம், எனக்கு ரொம்ப பிரியமானது. மற்றவற்றிலே ஏற்றத்தாழ்வு பெற்றுக் கொள்ளலாம், மற்றவற்றிலே உயர்வு தாழ்வு பார்க்கலாம், ஆனால் மனைவியில எந்த உயர்வு தாழ்வையும் பார்க்க முடியாது. மனைவி கட்டியிருக்கும் சேலை வேண்டுமானால் இவன் மனைவி கட்டியிருக்கும் சேலை இருநூறு ரூபாய் சேலை, அவன் மனைவி கட்டியிருக்கும் இருபதாயிரம் ரூபாய் சேலை இருக்கலாம். ஆனால் மனைவியின் மூலமாக என்ன சந்தோஷம், என்ன இன்பம், என்ன சுகத்தை நீ பெற்றுக்கொண்டாயோ அத்தனை உலகத்துக்கும் நல்ல சமமாக தான் வச்சான். யாருக்கும் ஏற்றத்தாழ்வே இல்லை. ஆகவே எனக்கு ரொம்ப பிரியமான வஸ்துக்களே ஒரு வஸ்து திருமணம் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து சொன்னாங்க, குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாத், என் கண்களுக்கு குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது. இதுவும் பாருங்க, உலக மக்கள் அத்தனை பேருக்கும் ஒண்ணுதான். நீ பல கோடிகள் செலவழித்து கட்டப்பட்ட பள்ளிவாசல போய் தொழுதாலும் உன் தொழுகை அதே தொழுகை தான். ஒரு குடிசை பள்ளிவாசல தொழுதாலும் உன் தொழுகை அதே தொழுகை தான். ஏசி பள்ளியில் தொழுதாலும் நார்மல் பள்ளியில் தொழுதாலும் சரிதான். உன் வீட்டிலே ஒரு பழைய கிழிந்த முசல்லாவை, ஒரு கிழிந்த பாயை போட்டு தொழுதாலும் உன் தொழுகை உனக்கும் ரப்புக்கும் உள்ளதுதான். அது வேற யாரும் ஈக்குவல் பண்ண முடியாது. இன்னும் சொல்ல போனால் உன்னுடைய அந்த பழைய முசல்லாவிலே காலையிலே தஹஜ்ஜுல எந்திரிச்சு நாலு ரக்காயத்து கிழிந்து போன பாயிலே தொழுகிறாயே, அதில் ஒரு பேரின்பம் கிடைக்கும். பிரம்மாண்டமான மாளிகைகளை போய் தொழுவதை விட தெருவிலே தொழுதாலும் சரிதான், நீ பிளைட்ல தொழுதாலும் சரியா, கடல்ல தொழுதாலும், கப்பல்ல தொழுதாலும், ஆகாயத்துல தொழுதாலும், ட்ரெயின்ல தொழுதாலும், பஸ்ல தொழுதாலும் தொழுகை உனக்கும் ரப்புக்கும் மத்தியில பேசக்கூடியது. இது எல்லோருக்கும் சமமானது. அமெரிக்காவில் தொழுதுக்கோ, இந்தியாவில் தொழுகு, ஜப்பான்ல தொழுகு, சந்திரமண்டலத்துக்கே போய் தொழுகு, எல்லா இடத்துலையும் நீ தக்பீர் கட்டினா உன் முன்னாடி அல்லாஹ் வந்துடுறான். நீ இந்தியா இந்தியாவில் தொழுதா உன் முன்னாடி நான் இருப்பேன், காபத்துல்லால போய் தொழுதா உன் முன்னாடி நான் நிற்பேன், இந்தியாவில் தொழுதா உன் முன்னாடி நிற்க மாட்டேன் அல்லாஹ் சொல்லவே இல்லை. நீ பள்ளப்பட்டி தொழுதாலும் சரிதான், நீ கரூரை தொழுதாலும் சரிதான், திருச்சியில தொழுதாலும் சரிதான், தக்பீர் கட்டினா உன் முன்னாடி நான் இருக்கிறேன் அல்லாஹ் ஜல்ல. நீ உலகத்துல எந்த மூலையில போய் நின்றாலும் சரிதான், நீ எங்கே போய் தக்பீர் கட்டினாலும் இன்னல்லாஹ யுனாஜி அல் முஸல்லி, இன்னல் முஸல்லி யுனாஜி ரப்பஹு, தொழக்கூடியவன் தன் ரப்பிடத்தை ரகசியம் பேசுகிறான் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னல்லாஹ பைனல் கிப் பைனல் முஸல்லி வ கிப்லத்து, எவன் தொழுகிறானோ அவனுக்கும் அவன் கிப்லாவுக்கும் மத்தியில் அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவும் உலக மக்கள் அத்தனை பேருக்கும் காம்.
விதிவிலக்கே இல்லை. ஏழைக்கும் அதே தான். பணக்காரன் தொழுதா அல்லாஹ் முன்னாடி நிற்பான், ஏழை தொழுதா நல்ல நாலடி தள்ளி நிற்பான். இல்லவே இல்லை. நாம வந்து நம்ம புது ட்ரெஸ்ஸு போட்டுனா கிட்ட போய் நிற்போம், பழைய கிழிஞ்சு ட்ரெஸ்ஸு போட்டு தள்ளி நாலடி தள்ளி நிற்போம். இது அல்லாஹ்வுக்கு கிடையாது. ஏழையோடுன்னு அவன் தான் இருக்கிறான், பணக்காரனோடும் அவன் தான் இருக்கிறான், பிச்சைக்காரனோடும் அவன் தான் இருக்கிறான். அல்லாஹ் அனைத்து வஸ்துவோடும் அல்லாஹ் தஆலா இருக்கிறான். என் அடியான் எங்கிருந்து என்னை கூப்பிட்ட பொழுதும் அவன் எந்த தரத்திலே இருக்கிறான், எந்த அந்தஸ்திலே இருக்கிறான், ஊரில் என்ன பதவி அவனுக்கு, அவன் காசு என்ன, பணம் என்ன, படித்தவனா படிக்காதவனா, ஆலிமா ஜாஹிலா ஹாஃபிதா இல்லையா, எந்தையும் பார்க்கறது இல்லை. உலகில எந்த மூலையில இருந்து அடியான் அல்லாஹ் என்று அழைத்தாலும் அடுத்த நபி அல்லாஹ், அடுத்த நொடி அல்லாஹ் சொல்லி அடியானே என்ன வேணும்னு கேட்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. இந்த தொழுகை உலக மக்கள் அத்தனை பேருக்கும் பொதுவானது. அதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வ குர்ரத்து ஐனி ஃபி ஸலாத், என் கண்களின் குளிர்ச்சி தொழுகையிலே ஆக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, மூணு செய்தி பெருமானார் சொன்னாலும் எப்படி சொன்னாங்க தெரியுங்களா? நம்முடைய கல்வெல்லாம் நிறைவடைந்து விடுவது போன்று, நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடியது போன்று. நீ வாழ்ந்தால் உனக்காக வாழாதே, இந்த உலக மக்களுக்காக வாழ். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் எப்பொழுது அர்த்தமுள்ள வாழ்க்கையாக ஆகிறது என்று சொன்னால், இன்று காலையில் விடிந்ததிலிருந்து இன்று மாலை நீ படுப்பதற்குள்ளால் உன் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு நபருக்காவது உதவி செய்தாயா? கீழே கிடந்த பேனாவையா எடுத்து கொடுத்தாயா? உன் தந்தைக்கு உதவி செய்தாயா? உன் தாய்க்கு உதவி செய்தாயா? தெருவில் போகிற ஒரு மாட்டுக்கு ஒரு வாழைப்பழ தோலை போட்டாயா? நீ வாங்கி சாப்பிட்டு போயிட்ட. உன்னால் இன்றைய நாளிலே சிலர் பலன் பெற்றால் இன்றைய நாள் உனக்கு நல்லது, நல்ல நாள். உன்னால் இன்றைய நாளில் யாரும் பலன் பெறவில்லை. நீ சாப்பிட்ட, நீ தூங்கின, நீ படுத்த, நீ எந்திரிச்ச, நீ குளிச்ச, நீ படுத்து தூங்கிட்ட. இன்றைய நாள் உன் பட்டோலையில வீணா போன நாள் அர்த்தம். உன்னால் எத்தனை பேர் பலன் பெற்றார்கள் என்று பார். அதுதான் உன் வாழ்க்கையில் அர்த்தமுள்ள நாள் என்பதை இந்த ஹதீஸிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம எல்லோருக்கும் அதுபோன்று நாம் வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலே பொருள் பதிந்த வாழ்க்கையாக, நாம் வாழ்கிற காலமெல்லாம் உலக மக்களுக்கும் மூமினான நல்லடியார்களுக்கும் பலன் தரக்கூடிய வாழ்க்கையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இங்கே வந்திருக்கக்கூடிய நம்ம எல்லோரையும் மன்னித்து அருள் புரிவானாக. நம்ம மஹல்லா வாசிகள், நம்ம ஊர் வாசிகள் அத்தனை பேரையும் அல்லாஹ் தஆலா அல்லாஹ் மகஃபிரத் செய்து அரை உயர்ந்த ஞானங்களை பெற தௌஃபீக் செய்வானாக. அனைவரையும் பல முறையை பல முறை அல்லாஹ் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் அழைத்து செல்வானாக. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் தஆலா தீர்த்து வைப்பானாக. குறிப்பாக இந்த நேரத்தில் இங்கே உங்களுக்கு முன்னால் பயான் செய்ய அனுமதி கொடுத்த கண்ணியம் இந்த ஹதீப் இமாம் ஹசரத் கிப்லா அவர்களுக்கும் பள்ளி நிர்வாகிகளுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனைத்து விதமான நன்மைகளையும் ரஹ்மத்துகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிவானாக. இந்த பள்ளியில் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டால், இந்த பள்ளிக்கு கிப்லாவுக்கு முன்னாடி இருக்கிற வீடு இருக்கே, அதான் எங்கள் தந்தையார் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த வீடு. எங்கள் வாப்பா பிறந்து வளர்ந்து வாழ்ந்த அப்துல் ஷேக் அப்துல் காதிர் ரஜமா வாழ்ந்த வீடு. இன்னும் சொல்ல போனால் எங்கள் தா எங்கள் தாதா எங்கள் பாபாவுடைய பாபா அப்துல் கரீம் ஹசரத்து இந்த பள்ளியில் இருபது அடி டிஸ்டன்ஸ் பண்ணும்போது அவங்க சொந்த இடத்த இருபது அடி இடத்த இந்த மஸ்ஜிதுக்கு அவங்க கொடுத்ததாக எங்கள் தகப்பனா சொல்லி காமிச்சாங்க. அது எழுபத்தி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருபது அடி இந்த மஸ்ஜிதுக்கு நான் கொடுத்துருக்குறோம் எங்கள் பட்டாளிருந்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு பரக்கத்தும் அல்லாஹ் தாலா நம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கணும். அல்லாஹ் தாலா இந்த மஹல்லாவையும் இந்த ஊரையும் சிறப்பானதாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.